ஹாய்ங்க, இன்றைக்கி Sunday ஏதாவது ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கலான்ட்டு போயிட்டேங்க. வாங்க ஜாலியாக நீங்களும் போயிட்டு வரலாங்க. அப்படியே வீட்டை விட்டு கிளம்பி வந்தாச்சு. மீன் கடைக்கு வந்தாச்சுங்க. அது சூற மீன் வாங்கியாச்சு. அது க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. திருப்பி அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அப்படியே அமைதியாக அப்படியே ஜாலியாக வந்தோங்க. நம்ம வீடும் வந்துருச்சு பக்கத்தில். இது வீடு, வீட்டுக்கு கீழேயே கடை இருக்குதுங்க, ஹவுஸ் ஓனர் கடை. போய் கொஞ்சம் முட்டையெல்லாம் வாங்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ ஈஸி மளிகை கடை வீடும். அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஆப்போசிட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி அதெல்லாம் போர் அடிச்சுது. அதனால் இன்றைக்கி சரி கப்பையில் செய்யலான்ட்டுங்க. சூப்பராக இருக்கும்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்ட்டு மாமா கேட்டாங்க. எனக்கும் பிடிக்கும், ஃபேவரெட்டு கப்பையும் மீன் கறியும். அதனால் கப்பை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறேங்க. க்ளீன் பண்ணியாச்சு. ஸ்கின்னெல்லாம் எடுத்தாச்சு. அதை நல்லா கழுவியாச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது இங்கே. அதனால் இது சாப்பிட்லான்ட்டு இன்றைக்கி இது ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. கட் பண்ணியாச்சு. ரொம்ப குயிக்காக வெந்துருங்க, பாத்திரத்துலேயே குயிக்காக வெந்துடும். தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கல் போட்டு கப்பை போட்டோம்னா சும்மா ஒரு குயிக்காக வெந்துருங்க. அன்னைக்கு போன டைம் திஷாமாள் வீட்டுக்கு போகிறப்ப இது கொடுத்தாங்க. பழைய வீட்டுக்கு போகிறப்ப காந்தாரி மிளகு இருந்துச்சு. அது சட்னிக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த கப்பைக்கும் காந்தாரி மிளகு துவையல் சூப்பராக இருக்கும். அது நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சுங்க. 5-6 காந்தாரி மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு 4-5, கொஞ்சம் புளி, கல்லுப்பு எல்லாம் போட்டு லைட்டாக இடிக்கிற கல்லை வச்சு இடித்தாச்சு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ கீழே ஹவுஸ் ஓனர் அப்பா இருப்பார், அது டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு கல்லை கீழே வச்சு இடிச்சிட்டு இருந்தேங்க. நல்லா இடித்து எடுத்தாச்சு. கப்பையும் வெந்துருச்சு பார்த்திங்களா, குயிக்காக வெந்துருச்சு. காந்தாரி சம்மந்தி அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அந்த காரமெல்லாம் கரெக்டாக பேலன்ஸ் ஆகிக்குங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கறி வச்சுருக்குறேங்க. ஆனாலும் அந்த காந்தாரி சம்மந்தி தான் இதுக்கு சூப்பராக இருக்குங்க கப்பைக்கு. இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் வேக வச்சாச்சு. முட்டையை உரித்து ரெடி பண்ணிட்டேங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கப்பை, காந்தாரி துவையல், முட்டை, மீன் கறி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி லஞ்சுக்கு ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் ரெடி பண்ணான்னு ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், மிளகு, குருமிளகு, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க.
ஃபிஷ் எடுத்து அதில் நல்லா அந்த லைன் மாதிரி போட்டு விட்ருந்தேன். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். ஒரு மத்தியானம் வரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாய்ங்க. அடுத்து.